புதுவையில் விஜய் ரோட் ஷோ நடத்த அனுமதிக்க கூடாது என்று புதுச்சேரி சபாநாயகர் ஆர் செல்வம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் கரூரில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் போன்று இனி ஒரு சம்பவம் நிகழ அனுமதிக்க முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார் அந்த இழப்பு பிறகு இந்த மாதிரி ஒரு வருஷம் நம்ம ஊர்ல வந்து தமிழகம் போட்டு மிகப்பெரிய சாலை அனுப்பு எல்லாம் கிடையாது விரிந்த சாலை எல்லாம் கிடையாது அதனால வந்து தேசிய நடைஞ்சாலாம் இருக்குது இங்க நம்ம ஊர்ல மிகப்பெரிய செலவு தான் அதனால அவ அனுமதி கேட்ட தூரம் வந்து மக்கள் மக்கள் நேர்வாழ் நடமாட்டம் அதிகம் நேருக்கும் அதிகமா உள்ளது அதனால அது அதை தவிர்த்து அவர் ஏதாவது ஒரு இடத்துல மிக பெரிய அளவு கூட்டு தர ரோட் ஷோ கட்டுப்பது மாற்றம் அவர் கூட்டம் நடத்துவதை கண்டிப்பாக இருக்கும் அவர் எங்கே வேணாலும் கூட்டம் இருக்கிறோம் கூட அந்த ரோட்டோட நடத்துதான் வேற எங்கே வந்து இது நெருக்கமான பகுதி புதுச்சேரியில் வந்து உச்ச அன்னைக்கு உயர்நீதிமன்றம் அதுக்கு சம்பந்தமாக நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அந்த விதிப்புற நடத்திருக்காங்க வாய்ப்பு இந்த இடத்துல கம்மி அதெல்லாம் அந்த ரோட் ஷோவை கருத்துல என்பது என்னுடைய வேண்டுகோளாக வேண்டுகோள் நான் நம்முடைய ஊரமைச்சிருக்கேன் அந்த வேண்டுகோளை வச்சிருக்கேன் ராமே காவிரி தலைவர் ரோட் ஷோவை புதுச்சேரியில தவிர்ப்பிட்டு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தினேன் அதற்கான உத்தரவை புதுச்சேரி அரசாங்கம் வரணும் அது